ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் நினைக்கிறாரு, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மாதத்தில் கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் இவ டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவாளே, இவளுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமேனு யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் ரவி சார் வந்து இந்த மாதிரி என்னோடய வேலையை ரிசைன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு யாரை போடலான்னு யோசிக்கிறாரு. அப்போ இங்கே விஜய்க்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம காவேரியவே போட்டுட்டா அவள் இன்னும் ஆஃபீஸில் மட்டுமாவது அவள் இருப்பாள் இல்லையா, இந்த மாதிரி அவள் கான்ட்ராக்ட் முடிஞ்சு போகிறேன்னு சொன்னாலும் வேலையை விட்டு அவளை போக முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்றை வச்சு அவளை லாக் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் யோசிச்சு காவேரிக்கிட்டேயும் சொல்லிடுறாரு. காவேரியும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் சேலரி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ரீசனுக்காக சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து சரி இனிமேல் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு சேலரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நடக்க வரதை பற்றி கொஞ்சம் கூட திங்க் பண்ணவே இல்லை. ஆனாலும் ஒரு வகையில் அவங்களுக்கு எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருந்தால் கூட விஜயோட இருக்கிறத நினச்சி அவங்க ரொம்பவே சந்தோஷம்தான் படுறாங்க. சரி வீட்டில் தான் அவர் கூட இருக்க முடியாது, ஆஃபீஸ்லையாவது சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்குமே ஒரே ஜாலியாகுது. ஆனால் அதை வெளியவே காமிச்சிக்கிற மாதிரி இங்கே விஜய்கிட்ட போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. எதுக்காக என்னைய மேனேஜராக போட்டீங்க, இந்த மாதிரி போட்டதுனால என்ன ஆகும்னு உங்களுக்கு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? நான் உங்களோட எப்படியும் இப்போ ரெண்டு மாதத்துல போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸில் மட்டும் உங்களோட ஒன்றா இருக்கணும்னு சொல்லி தானே நீங்கள் வேணுக்குன்னே இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க ஆமாம் ஆமாம் நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போதைக்கு ஆள் எடுத்து நம்ம எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும், அதனால தான் வேறு வழியே இல்லை, நிறையா வேலை வேறு பெண்டிங்கில் கிடக்கு, இனிமேல் ஆள் எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்குள்ளாக பிரச்சனை ஆயிரும், அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை, நீ கொஞ்ச நாள் மட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ என்ன ரொம்பவே அழுதுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஏய் என்ன நீ இப்படியே பேசிகிட்டு இருக்க, சரி வேணா நம்ம வந்து ஆளை எடுத்துடலாம், இப்போயே நான் அந்த அவரை கூப்பிட்டு இங்கே எல்லா இடத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரிக்கு ஐயோ நம்ம ரொம்ப ஓவராக தான் போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சச்சா அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ சொல்லும்போது இப்படி ஆஃபீஸ்க்கு இதனால தான் நல்ல என்னை மேனேஜராக போட்டால் தான் எல்லாம் நல்லதுமே நடக்கும் அப்படின்னு நீங்கள் இவ்வளோ கெஞ்சி கேட்குறதுனால ஓகே பாவம் பார்த்து நான் அந்த வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படியே முறைச்சி பார்க்குறாரு. ஆ எவ்வளோ கொழுப்பு வாய் கொழுப்பு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ போ, நீ போய் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை போக சொல்கிறாரு. நிறையா ஃபைலெல்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. இங்கே உட்காந்து அவர் ஒரு வேலை இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்பவே போர் அடிக்குது. சரி காவேரியை வர சொல்லலாமா, இப்போ தானே இந்த ஃபைலெல்லாம் கொடுத்து அனுப்பணும், இப்போயே அவளை வர சொன்னால் அவ்வளோதான் கடுப்பாயிருவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, உடனே இங்கே மறுபடியும் ஐயோ ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. காவேரி கால் பண்ணி கொஞ்சம் நீ உள்ளே வர முடியுமா அப்படின்னு சொல்ல, என்ன பாஸ் நான் இப்போ தான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்ருக்கேன், திரும்ப எதுக்கு என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, ஏ அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை, நீ கொஞ்சம் உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே இங்கே காவேரியும் இவரோட அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க.
ஆ பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர இங்கே க விஜயும் ஆ வா வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க, எவ்வளோ வேலை பெண்டிங்கில் இருக்குது, நீங்கள் என்ன இப்படி விளாண்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க உடனே விஜய், அம்மா ரொம்ப தான் நீ ஓவராக பிஸியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்காக தான் இப்போ வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம இப்போ புது புது ஐடியாஸ்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ்க்கெலாம் கிளைண்ட்ஸ்க்கெலாம் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம்ல, அதில் புது புது ஐடியாஸ்லாம் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சிருக்கோம். அதான் ஒரு பொண்ணோட ஐடியா இருந்தால் கொஞ்சம் இன்னுமே பெட்டராக இருக்கும். நீங்கள் தானே வீடு கட்டும்போது இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பீங்க. அதை யார்கிட்ட கேட்கலான்னு யோசித்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே பொண்ணு நீ தானே காவேரி, அதனால தான் உன்கிட்டயே கேட்டுடலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க. பரவாயில்லையே, அப்போ உங்கள் டிக்ஷனரியில் நான் மட்டும் தான் ஒரு பொண்ணுன்னு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் விஜய், அப்புறம் நான் என்ன பத்து பதினஞ்சு பேரையும் வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க உடனே காவேரி, நிஜமாவா பாஸ் இவ்வளோ அழகாக இருக்கீங்க, அது எப்படி உங்களுக்கு ஒரு அஞ்சாறு கேர்ள் ஃப்ரெண்டாவது இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்படிலாம் கிடையாது, எனக்கு யாரோடையும் அந்தளவுக்குலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதான் உங்களை பார்த்தாலே தெரியுதே, சரி இப்போ நான் அதுக்கு பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்க, சரி உனக்குன்னு ஒரு வீடு ஏதாவது நீ வாங்கணுன்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்னு நீ எதிர்பார்ப்ப, அந்த மாதிரி ஏதாவது ஐடியா கொடுத்தீன்னா நான் அப்படியே அதை குறித்து வச்சுட்டு அதையெல்லாம் எங்களோட பிஸ்னஸில் அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல, ஓ இதுக்கு பேர் தான் வந்து ஈஸியாக அப்படியே ஐடியா வந்து கலெக்ட் பண்ணி அப்படியே உங்கள் பிஸ்னஸில் போட்டு அதில் வர ப்ராஃபிட்டில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் மட்டும் எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல, அடி பாவி என்னடி இப்படிலாம் யோசிக்கிற, சரி நீ கொடுக்குற ஐடியாவுக்கு நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வேணால் தாரேன் அப்படின்னு சொல்ல, அந்த காவேரியை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஆவுனா அமௌண்ட்டை கொடுக்குறேன் அமௌண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அவங்க பணக்கார புத்தியை காட்டுறீங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, ஐயோ இதில் ஒரு சண்டை இழுத்துறாத சரியா, நீ சொல்லு ஏதாவது ஐடியா கொடு, எனக்கே மண்டையெல்லாம் பிச்சுட்டு வருது, எல்லோரும் இப்போ ரீசெண்டாக உங்கள் ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அதனால தான் இப்போ புது புது ஐடியாஸ் ஏதாவது கொண்டுட்டு வரலான்னு தாண்டி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ என்ன வர வர வாடி போடின்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல உடனே ஏன் நான் சொல்லக்கூடாதா, ஏன் சொன்னால் தான் என்ன, நீ வேணால் என்னைய வாடா போடான்னு சொல்லிட்டு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே காவேரி அப்போ ஓகே அப்போ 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 ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சிரிச்சுட்டு சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி அவங்க சைடில் இருக்கிற நிறைய ஐடியா சொல்கிறாங்க. ஹால் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் இப்போ கட்டுற எல்லா வீட்லேயுமே வந்து எப்படின்னா கிச்சன் ரொம்பவே சின்னதாக இருக்குது, அது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. மேக்ஸிமம் வந்து லேடிஸ் எல்லாருமே வந்து கிச்சனில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் பெருசாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல எங்கள் விஜயும் அப்படியே வந்து எழுதி வச்சுக்கிறாரு. ஓகே அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு அந்த பெட்ரூம்லாம் வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை, பெட்ரூம் இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். அதாவது பெட்ரூம்குள்ளேயே இப்போ எல்லாருமே அவங்க கிட்ஸுக்கு தனித்தனி ரூம் கொடுத்துட்றாங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது கொஞ்சம் சூப்பராக இது பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் கேட்க, கிட்ஸும் வந்து அவங்க கூடயே இருக்கிற மாதிரி ஆனால் கொஞ்சம் செப்பரேட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படி அது எப்படி ஒரே ரூமில் எப்படி செப்பரேட்டாக பண்ண சொல்கிறேன்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, அது வந்து எப்படின்னா இப்போ நம்ம ரூம்னு வைங்களேன், ரூமில் அப்படியே மேலே ஃபுல்லாக வெறும் ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அங்கே ஸ்டாரு மூணு எல்லாமே வந்து எப்படியும் தெரிய போகிறதில்ல. ஆனால் மேலே நம்ம டெக்கரேட் பண்ணி கொடுக்குற எல்லாமே வந்து ஸ்டார் மூணு இருக்கிற மாதிரி ஏதாவது லைட்டிங்ஸ் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ரூம்குள்ளே வந்து ஏதாவது சண்டை போடுற மூடு இருந்தால் கூட அந்த செட்டப்பெல்லாம் பார்த்துட்டு கப்புள்ஸ்குள்ளே சண்டையே வராமல் போகணும். அந்தளவுக்கு ரூமே ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கணும். அதே மாதிரி கிட்ஸும் தங்குற மாதிரி இருக்கும்னு சொல்ல, அது எப்படி கிட்ஸும் தங்குற மாதிரி பண்ண முடியும்? பெட்ரூமே நம்ம அவங்க அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் கொடுக்குறோம். அப்போ எப்படி நம்ம பண்ண முடியும்? நீ கிச்சனையும் பெருசாக்க சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, அது எப்படின்னா இப்போ அதே பெட்ரூம் இருந்தால் போதும், ஆனால் பெட்ரூம்க்கு மேலே குட்டியாக ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி அப்படியே வச்சு கீழே அந்த தரையிலேருந்து மேலே அப்படியே குட்டியாக ஸ்டெப்ஸ் வச்சு மேலே அவங்களுக்கு ஒரு பெட்டு சின்ன பெட்டு கொடுக்குற மாதிரி ரெண்டு கிட்ஸ் தூங்குற மாதிரி கொடுத்தா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஏன் தொப்புன்னு கீழே விழுவையா மேலேருந்து அப்படின்னு சொல்ல, உடனே என்ன மேலேயாவா தூங்க போகிறாங்க, தூங்குனதுக்கப்புறம் அவங்க கீழே இறக்கி போட போகிறாங்க, ஏன் சும்மா எப்படியும் மேலே போய் ப்ளே பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், நிறையா பேர் கஸ்டமர் நம்மளுக்கு வருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, ஓ ஐடியாவும் சூப்பராக தான் இருக்குது, நீங்கள் ஒரு வேணா சிஸ்டமில் போட்டு இந்த மாதிரி ஏதாவது செட்டப் இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம இதையே வந்து அதில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஓகே இதுவும் நல்லா தான் இருக்குது, எப்படியும் கிட்ஸ்லாம் வந்து அந்த ஸ்டெப்ஸ்லலாம் ஏறி போய் விளாட்றதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும், நல்லா தான் இருக்குது காவேரி இந்த ஐடியாவும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ஓகே இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியா எனக்கு அப்பப்போ வரும்போது சொல்கிறேன், எனக்கு ஒரேடியாக எதுவுமே எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி அவ்வளோதானா, கிச்சனும் இதுவும் மட்டும் சொல்லிட்டு பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்ல சொல்லிவிட்டு இங்கே விஜய் அப்படியே காவேரி ஸ்டூலில் உட்காந்துருக்காங்க. இங்கே விஜய் வந்து காவேரியோட ஷோல்டர் மேலே கை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே கேஷுவலாக வந்துட்டு வேறு ஏதாவது யோசி காவேரி அப்படின்னு இங்கே தோள்பட்டையை பிடிச்சி அமுக்குறாரு. இங்கே காவேரி பார்க்குறாங்க, என்ன இவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன ஏன் கை வைக்கக்கூடாதானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ தான் நிவினுக்கு தான் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து முணுமுணுக்கிறாரு. என்னது நிவினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் காவேரிக்கு நல்லாவே காது கேட்குது. ஆனால் என்னமோ தெரியாத மாதிரி, இல்லை இப்போ தான் நிவினுக்கு தான் மேரேஜ் ஆயிடுச்சே, இனிமேல் உன்னோட ஆப்ஷனில் வேறு யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், மறுபடியும் எதுக்கு நீ அப்படியே ரொம்ப தான் அழுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்காக நம்மளோட கான்ட்ராக்டை முடிய இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, இப்படி தேவையில்லாமல் வந்து கையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டில் நீ எழுதலையோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் எழுதவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப த இதான ஆள் தான் நீங்களும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே விஜய் வந்து தன்னோட கையை எடுக்கவே இல்லை. இப்போ நான் என்ன உன்னைய பண்ணிட்டேன், லைட்டாக அந்த ஷோல்டர் மேலே கை போட்டதும் உனக்கு குத்தமாக போச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுக்க போகிறாங்க. இங்கே காவேரி டக்குன்னு விஜயோட கையை பிடிச்சி தன்னோட ஷோல்டர்லேயே திரும்ப வச்சுக்கிறாங்க. ஹஸ்பண்டாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட அப்படி கையை வச்சுக்கலாம் இல்லையா? நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் சென்னையில், நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி க்ளோஸாக இருக்காங்க, அந்த மாதிரி வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பாடா புருஷங்கிற பதவியிலேருந்து ஃப்ரெண்டுங்கிற இதாவது நீ கொடுத்தாலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உன்னிட்ட நிறைய ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு உன்னைய கூப்பிட்டா நீ என்ன இவ்வளோ சிம்பிளாக இந்த மாதிரி சப்ப ஐடியாவாக சொல்லிகிட்டு இருக்க? இப்போ நான் ஏதாவது சொல்கிறேன் பாரு, நான் யோசிச்ச அளவு கூட நீ யோசிக்கலையே, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி அப்படி என்ன நீங்கள் யோசிச்சிங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே விஜய் இந்த மாதிரி ஹால் வந்து பெரிய ஹாலாக இருக்கணும்னு சொன்னீல, ஹால் பெரிய ஹாலாக இருந்து என்ன பண்ண, அந்த ஹாலில் ஒரு பெரிய ஊஞ்சல் ஒன்று போடணும், அப்போ செமையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஓ அதெல்லாம் நீங்களே பண்ணி கொடுக்குறீங்களா, அப்போ கிளைண்ட்ஸ் வந்து எந்த திங்ஸுமே வாங்காமல் நீங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துட்றீங்க அப்படின்னு சொல்ல, சரி இது மட்டுமாவது நம்ம பண்ணி கொடுக்கலாம்ல, இதெல்லாம் பார்த்துட்டு கிளைண்ட்ஸ் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகுவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஓகே ஓகே அதில் வந்து அப்படியே கப்புள்ஸ் அவங்க ரொமான்ஸ் பண்ணிகிட்டே அப்படியே உட்காந்து அப்படியே ஊஞ்சல் ஆடிட்டு அப்படியே செம்மையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் அப்படியே தன்னையும் இங்கே காவேரியும் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. இங்கே தான் உட்காந்துருக்க மாதிரியும் காவேரி தன்னோட மடியில் உட்காந்துருக்க மாதிரியும் நினச்சி பார்த்து எங்கேயோ போயிடுறாங்க. உடனே காவேரி, ஓய் பாஸ், என்ன பாஸ் இப்படி கனவுக்கு போயிட்டீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டக்குன்னு அப்போ தான் அவங்களுக்கு இது கனவுன்னே தோணுது. அப்புறம் நம்ம கிச்சனில் வந்து எல்லாமே வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது பக்கத்தில் கிச்சன் அந்த அடுப்போடு ஒட்டி ஒரு செல்ஃப் மாதிரி ஒன்று பண்ணி கொடுத்துர்லாம். அது ரொம்பவே அழகாக சேர் மாதிரி இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, அந்த மாதிரி நான் யோசிச்சிருக்கேன், எதுக்கு அந்த சேர் மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இப்போ ஹஸ்பண்ட் வந்து எல்லாருமே இந்த ரொமான்டிக்காக எதுவுமே பண்ணுறதே இல்லை, டைனிங் டேபிளில் வச்சு தான் சாப்பிட்றாங்க, அவசர அவசரமாக அப்போ சாப்பிட்டுட்டு ஓடி ஓடி போயிடுறாங்க. இதே சாப்பிட்ற நேரத்தில் ஒய்ஃப்ட்ட கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பேசலாம்ல, எப்படியும் காலையில் டிஃபனுக்கு தோசை அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, பக்கத்துலேயே உட்காந்து இப்படி சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்றதுக்காக தான் அப்படியே அவங்க காதலை வளர்த்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எங்கள் காவேரி சாப்பாடு பண்ணுற மாதிரியும் எங்கள் விஜய் வந்து அந்த இதில் உட்காந்து இப்படியே தோசையை வாங்கி சாப்பிட்ற மாதிரியும் லைட்டாக காவேரியை சைட் அடிக்கிற மாதிரியும் அப்படியே நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்க்கும்போதே அப்படியே கிளுகிளுப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்க, உடனே காவேரி என்னது கிளுகிளுப்பாக இருக்கா, யாரை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, நான் யாரையோ நினச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கள் சொல்லுங்கள் யாரை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் பக்கத்து வீட்டு ஆயாவை நினச்சி பார்த்தேன், இவளை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க.
எப்படியும் இவர் நம்மளை தான் நினச்சி பார்த்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சந்தோஷம் தாங்க முடியல. பரவாயில்லையே, விஜய்குள்ளேயும் இவ்வளோ ஒரு ரொமான்டிக்கான பர்சன் ஒளிஞ்சிருக்காங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, பின்ன அம்மா எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரொமான்ஸ்லாம் வருமா, நீ என்ன என்னை என்ன நினச்சிட்ருக்க, நான் ஒன்றுமே தெரியாத தத்தின்னு நினச்சிட்ருக்கியா, என்னையெல்லாம் பண்ண சொன்னால் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ அதுக்கு ஏன் இப்படி கிட்டக்க வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் கேட்குறாரு, அப்போ வீட்டில் போய் பண்ணால் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. இந்த மனுஷன் என்ன இப்போல்லாம் வர வர ரொம்பவே இதாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க எந்திரிச்சு வெளியே போகிறதுக்காக போகிறாங்க. உடனே எங்கள் விஜய் டக்குன்னு காவேரியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. காவேரியோட கையை பிடிச்சி இழுத்தோடனே என்ன பண்ணுறீங்க, யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் யார் பார்த்தா என்ன, நீ என்னோட பொண்டாட்டின்னு இங்கே உள்ள யாருக்குமே தெரியாதா என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்காக அதுக்காக வீட்டில் பண்ணுறதெல்லாம் இங்கே பண்ணிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வீட்டில் மட்டும் அப்படியே நீ பண்ண விட்டுட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி விடுங்க எனக்கு நிறையா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இவளை வச்சுக்கிட்டு இந்த மேனேஜர் பொறுப்பை கொடுத்ததுலேருந்து இவளோட இம்சை தாங்க முடியல, ஆவுனா கொஞ்ச நேரம் கூட பேச மாட்றான், வேலை இருக்குது வேலை இருக்குன்னு ஓடி போயிடுறான். உன்னைய நான் வேலைக்கு வச்சுக்கிட்டதே வந்து நீ என் கூட ஏதாவது பேசுவேன்னு தான் காவேரி, மேனேஜராக இருந்தால் அது அடிக்கடி உன்னைய கூப்பிட முடியும் அப்படின்ட்டு, நீ என்ன ஓடி ஓடி போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே எங்கள் காவேரி எல்லா ஃபைலையும் கீழே வச்சுட்டு, ஓ அதுக்காக தான் சார் ஆசைப்பட்டு எங்களை மேனேஜர் ஆக்குனீங்களோ என்னமோ, எங்கள் நல்லதுக்கு இது பண்ணி உனக்கு சம்பளம் கூட வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கதையெல்லாம் விட்டீங்க, இப்போ என்னென்னா இதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போ தானே புரியுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே எங்கள் விஜயும் ஈ அப்படின்னு சொல்லிட்டு பல்ல காட்டுறாங்க. போதும் போதும் இன்னைக்கு இவ்வளோ போதும், நான் போய் வேலையை பார்க்குறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு எங்கள் காவேரி வெளியே போக, ஏய் காவேரி நில்லு, ஏய் காவேரி நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கத்த, ஏங்க இவங்க டக்குன்னு அந்த டோரை ஓப்பன் பண்ண ஏய் நில்லுடி அப்படிங்கிற சவுண்டு மட்டும் இங்கே ஆஃபீஸில் எல்லாருக்குமே கேட்டுருது. ஏய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கையை வைக்கிறாரு. எல்லா ஸ்டாஃப்ஸும் திரும்பி இங்கே விஜயாவை பார்க்க, இங்கே காவேரி ஐயய்ய இங்கே டோரை ஓப்பன் பண்ணவும் சவுண்ட் அப்படியே வெளியே கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை கீழே போட்டுட்டு ஓடி போய் உட்கார, இங்கே விஜய் தலையில் கையை வச்சுட்டு அடி பாவி லூசு காவேரி, மொத்த ஆஃபீஸையும் என்னைய கேவலப்படுத்திட்டியடின்னு சொல்லிட்டு இனிமேல் உன்னைய கூப்பிடவே மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. உட்காந்து காவேரி கால் பண்ணுறாரு. கொஞ்சம் கூட உனக்கு மண்டையில் சரக்கு ஏதாவது இருக்கா, நான் பேசிட்டு தானே இருக்கேன், நீ பாட்டுக்கு டோரை ஓப்பன் பண்ணிட்டா இப்போ எல்லா சவுண்டும் வெளியே கேட்டுருச்சு, ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்னைய திரும்பி பார்த்துட்டாங்கன்னு சொல்ல, பார்க்கட்டும் அதான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே, நான் தான் உங்கள் பொண்டாட்டியாச்சே, ஆஃபீஸில் வச்சு என்னை என்ன வேணாலும் பேசலாம், வாடி போடின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் கொஞ்சிக்கிறலாம், அதுக்கு தானே நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம், ஆ இதுதான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே பாஸ், மறுபடியும் எதுக்கு தேவையில்லாமல் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆ ரொம்ப ஓவராக தாண்டி பேசுகிற, இரு உன்னைய வச்சுக்கிறேன் வீட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க நான் இப்போ வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண, ஏ ஏ நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டாலா ஃபோனை. இவளுக்கு வர வர ரொம்ப வாய் கொழுப்பாயிடுச்சு, வீட்டுக்கு போய் இவளுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் அப்படியே சேரில் உட்காந்துட்டு சிரிச்சுட்டே இருக்காரு. இவர் ஆஃபீஸில் உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி தெரில. எப்போ காவேரி கிட்ட லவ் ஸ்டார்ட் ஆச்சோ என்னமோ தெரியலை, இவருக்கு ஒரே ரொமான்ஸாகவும் இருக்குது. காவேரி பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரும்புகிறாரு. ஆனால் காவேரி இதை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. இங்கே கால் பண்ணுறாரு. கால் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் இந்த வீடெலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாரோ அதையெல்லாம் வந்து ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வைக்கிறாரு. இப்போ எதுக்கு உன்கிட்ட ஐடியா கேட்டேன்னு உனக்கு தெரியாத, உனக்காக நான் ஒரு வீடு வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்ல, அதுக்காக தான் உன்னோட அபிப்பிராயம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சால் தானே உன்னோட டேஸ்ட்லேயே அந்த வீடை நம்ம இது பண்ண முடியும், அதுக்காக தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இதில் உன்னோட டேஸ்ட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன ரெண்டு மூணு ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணி அப்படியே அந்த வீடையே செம்மையாக்கி அந்த வீட்டுக்கு உன்னை அப்படியே நான் கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் காட்டும் போது நீ அப்படியே சர்ப்ரைஸ் ஆயிடுவ, அதுதான் எனக்கு வேணும், அதுலேயே என்னை கட்டி பிடிச்சி இதுக்காக தான் என்னிட்ட நீங்கள் ஐடியாலாம் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கணும், அதை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஐயோ நினச்சி பார்க்கவே ரொம்பவே ஜிவ்வுன்னு இருக்கேன், காவேரியோடு நம்ம சேர்ந்து வாழ போகிற அந்த நாட்களை நினச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. காவேரி உனக்கு பயங்கரமான சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு, அப்படியே அதை நீ பார்த்துட்டு மயங்கி விழுவ போகிற அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சிரிச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகுது. ரெண்டு பேரும் காரில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ காவேரிட்ட விஜய் சொல்கிறாரு, என்ன மேடம் எல்லாத்தையுமே சொல்லியாச்சு, இனிமேல் நம்ம ஆஃபீஸில் நம்ம பண்ண போகிற ப்ராஜெக்ட் எல்லாமே உன்னோட ஐடியாவில் தான் வரப்போகுது, இன்னும் நிறையா ஏதாவது இருந்தால் சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே அதை ஓகே பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான்னு கேட்க, ஆமாம் நீ சொன்னது ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் யோசிச்சதோட பயங்கரமாக தான் யோசிக்கிறேன், இன்னும் நிறைய ஐடியா உன் மூளையை கசக்கி ஏதாவது கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே பேசாமல் இருக்காங்க. என்ன காவேரி சேட் ஆகிட்ட அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஐடியாலாம் நான் ஒரு வீடு கட்டினேன்னா அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன், ஆனால் பரவாயில்ல என்னோடய ஐடியாவில் நிறையா பேர் நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்ல, ஹலோ அவங்கெல்லாம் அந்த கிளைண்ட்டெலாம் காசு கொடுத்து தாம்மா நம்மக்கிட்ட வாங்குறாங்க, நீ என்னமோ வந்து உன் ஐடியா ஒரு சில்லி ஐடியாவை சொல்லிவிட்டு பெருசாக என்னமோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களுக்கு இதை பார்த்தா இதாக தெரியுதா, இதை நான் எத்தனை வருஷமாக யோசிச்சு வச்சுருக்கேன் தெரியுமா, நம்ம சேர்ந்து இப்படி ஒரு ஃபேமிலியாக வாழும்போது எல்லாருமே அப்படி சேர்ந்துருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு வச்சுருந்தேன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, உன்னோட யோசனை எல்லாம் வீணாக போகவே போகாது, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கவே தான் போகுது, நீ வந்து என்னோட சேர்ந்து வாழ தான் போகிற, நம்ம நிறையா நிறையா குழந்தைங்க பெற்றுக்கிட்டு அந்த வீட்டில் அப்படியே ஓடி ஆடி நம்ம குழந்தைங்கள்லாம் ஓடி ஆடி விளாட போகுது, என் தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து சேர்ந்து அங்கே இருக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க, என்னைய பார்த்தா உங்களுக்கு நக்கலாக இருக்கா, இவளால் இந்த ஜென்மத்தில் வீடெலாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தானே இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் என்னால் வாங்க முடியும், நான் கண்டிப்பாக வாங்குவேன், இப்போயே நான் மேனேஜர் ஆகிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு பெரிய பெரிய போஸ்டிங்லாம் வரும், அப்போ எல்லாம் நான் நிறையா சம்பாதிப்பேன், அதை வச்சு நான் நிறையா இதெல்லாம் பண்ணி உங்களை விட பெரிய வீட்டில் வாழ்ந்து காட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட, ஐயோ சாரி மேடம், நீங்கள் அவ்வளோ பெரிய பணக்காரங்களாகும்போது எங்களை அந்த விஜய்னு ஒருத்தவன் இருந்ததை ஞாபகம் வச்சுக்கோங்க மேடம், கண்டிப்பாக எங்களை மறந்துடாதீங்க மேடம். எங்களுக்கு ஏதாவது கஷ்டமான சூழ்நிலை வரும்போது நாங்கள் உங்கள்கிட்ட தான் மேடம் வந்து நிற்கணும். அப்போ நான் உங்கள்கிட்ட இப்படிலாம் பேசினதை நீங்கள் மனசில் வச்சு எங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண விடாம இருந்துடாதீங்க மேடம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம், நான் வந்து ஈஸியாக எல்லாரையுமே மன்னிச்சு விட்டுருவேன், அந்த மாதிரி உங்களையும் வந்து மனசில் வச்சிருக்கிற மாட்டேன். எனக்கு நிறையா பேர் துரோகம் பண்ணவங்களையும் நான் பெருசாக எடுத்துக்கல, உங்களை போய் நான் பெருசாக எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி உங்களை எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை நான் அப்படிலாம் ஒன்றும் தண்டிச்சிட மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. உடனே இங்கே விஜய் ம் அப்படியா, அப்போ இந்த விஜய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரியும் ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு ம் கொஞ்சமாக லைட்டாக அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு காட்டுறாங்க. உடனே எங்கள் விஜய் சிரிச்சுக்கிட்டே ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு.